ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Sankari medical. மருந்துகளை பற்றி தெளிவான விவரங்களை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் லாக்டிட்டால் மோனோஹைட்ரேட். இந்த lactitol monohydrate brand name Lactihep syrup, lactifiber syrup, smuth L syrup, gutclear syrup. இதோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். இந்த lactitol monohydrate syrup chronic idiopathic மலச்சிக்கலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது பொதுவாக சிஐசி என்று அழைக்கப்படுகிறது. இது குறைவான மலம் வெளியேற்றம், வாரத்திற்கு மூன்று முறைக்கு குறைவாக மலம் வெளியேற்றப்படும். இது பொதுவாக ஆறு மாதத்திற்கு மேல் இருக்கும். மலம் கழிப்பதில் சிரமம் இருக்கும். சில நேரம் வாரத்திற்கு இரண்டு முறை கூட மலம் வெளியேற்றப்படும். இந்த சிஐசி எந்த காரணங்களுக்காக இந்த மலச்சிக்கல் ஏற்படுகிறது என்று தெரியாத போது இந்த லாக்டிட்டால் மோனோஹைட்ரேட் பயன்படுத்தப்படுகிறது. இது பெருங்குடலில் பெரிஸ்டால்சிஸ் அதிகரிப்பதன் மூலம் குடல் இயக்கங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வழிவகுக்கிறது. இது ஒரு சவ்வூடு பரவல் மலமிளக்கியாகும். இந்த லாக்டிட்டால் உருவாக்கப்படும் ஆஸ்மோட்டிக் எஃபெக்ட் சிறுகுடலுக்குள் தண்ணீரை இழுத்து மலத்தை தளர்த்துகிறது. இது குடலின் இயக்கத்தை எளிதாக்குகிறது. இது டைசாக்கரைடு வகையைச் சார்ந்தது. இந்த லாக்டிட்டால் சர்க்கரையின் இனிப்பு சக்தியில் முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை உள்ளது. இந்த லாக்டிட்டால் மோனோஹைட்ரேட் பெருங்குடலில் குறைந்த மூலக்கூறு எடை கொண்ட கரிம அமிலங்களாக உடைந்து வேலை செய்கிறது. இது ஆஸ்மோட்டிக் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இது மலத்தில் நீரின் அளவு அதிகரிப்பதற்கும் மலத்தில் அளவு அதிகரிப்பதற்கும் காரணமாகிறது. இது மலத்தை எந்தவித சிக்கலும் இல்லாமல் மென்மையாகவும் எளிதாகவும் வெளியேற்றுகிறது. இந்த லாக்டிட்டால் சவ்வூடு பரவல் மலமிளக்கியாக செயல்படும் போது மலத்தின் அளவை அதிகரிப்பதன் மூலம் இரைப்பை குழாயிலிருந்து அமோனியா உள்ளிட்ட நச்சுகளை நீக்க உதவுகிறது. பரிந்துரைக்கப்பட்டபடி அளவு எடுத்துக்கொண்டால் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தலாம். இதனால் கல்லீரல் என்செஃபலோபதியுடன் தொடர்புடைய அறிகுறிகளை குறைக்கலாம். இதோட சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா, கடினமான கட்டியாக மலம் வெளியேறுதல், முழுமையடையாத மலம் வெளியேற்றம், சில சமயங்களில் வயிற்று வலி மற்றும் வயிறு வீக்கம். இது மூணு மாதங்களுக்கு மேல் இருந்தால் இது நாள்பட்ட நோயாக கருதப்படுகிறது. மலம் கழிப்பதில் சிரமம், மலம் வெளியேற்றப்பட்ட பின்பு முழுமையடையாத வெளியேற்றம் போன்ற உணர்வு. இதனுடைய டோசேஜ், இது வாய்வழியாக எடுத்துக்கொள்ளப்படும் மருந்தாகும். மற்ற மருந்துகளை உட்கொண்ட பிறகு இந்த லாக்டிட்டால் இரண்டு மணி நேரம் கழித்து எடுத்துக்கொள்ளவும். குரோனிக் இடியோபதி உள்ளவர்கள் தண்ணீர் அல்லது பழச்சாறுடன் கலந்து எடுத்துக்கொள்ளலாம் இந்த லாக்டிட்டால் மோனோஹைட்ரேட்டை.